மா இலையை என்ன பண்ணணும், நம்ம வந்து அதாவது அதிகமாக பயன்படுத்தாத நகைகள் நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம், இதெல்லாம் பண்ணாமல் வச்சுருப்போம் பாருங்க. அந்த இடத்துல அந்த நகைகள் வச்சுருக்கக்கூடிய இடத்துல மா இலையில வைக்கணும். மா இலைகளை கொஞ்சம் கொண்டு வந்து நல்லா அலம்பிட்டு அடுக்கி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் மா இலையை வச்சுக்கணும் கொத்தா. இப்படி வச்சோம் அப்படின்னா அந்த நகைகளை காக்கிறது மட்டும் இல்லாமல் பெருக்கும். அதாவது அந்த நகையை வந்து எந்த காரணத்துக்காகவும் அது ஒரு அழியும் தன்மை, அதாவது ஒரு அடமானத்துக்கோ இல்லை விற்கிற நிலையோ கொடுக்கவே கொடுக்காது. அந்த காலத்துலலாம் பொன் பொருள்களெல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி பீரோ பெட்டகத்தில் வைக்க மாட்டாங்க, அது ராஜா இதில் மட்டும்தான் இருக்கும். மீதி எல்லாருக்கிட்டையுமே சேஃப்டியான வீடு கிடையாது அப்போல்லாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா புதைச்சி தான் வைப்பாங்க. வீட்டில் இருக்கிற நகைகள், அந்த அவங்க சேர்த்து வச்ச பணங்கள் எல்லாம் அந்த காலத்தில் புதைச்சி வைப்பாங்க. அந்த புதைச்சி வைக்கிறது எங்கே வைப்பாங்கன்னா மாமரத்துக்கு கீழே தான் வைப்பாங்க. நாம் ஒருத்தர்கிட்ட நம்ம ரொம்ப காலமாக பேசலை, பேசணும், அவங்களும் நம்மளும் ஏதோ ஒரு வகையில் சண்டை போட்டுட்டோம், இப்போ நம்ம பேசுறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, நம்மளால் விட்டு கொடுக்க முடியல, இப்போ நம்ம பேசலாம், நம்ம ஈகோ தடுக்குது, இப்போது நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா இதே மாதிரி கடுகு எடுத்துங்க, நெருப்பு வச்சுங்க. அந்த நெருப்பு என்ன நெருப்பாக இருக்கணும்னா கொட்டாங்குச்சியை எரித்து நெருப்பாக இருக்கணும். தயார் பண்ணி நீங்கள் கடுகு எடுத்துங்க, ரெண்டு கையில் பிரிச்சுக்குங்க கடுகை, இப்படி நெஞ்சிக்கிட்ட வச்சுக்கிட்டு சம்மந்தப்பட்டவங்களுடைய பேரை சொல்லிங்க. உங்களுக்கு யார் தேவையோ அவங்க பேரை சொல்லிக்கணும். ஆனால் அந்த நபர் நியாயத்துக்கு உட்பட்டவராக இருக்கணுங்கிறத ம இன்னொருத்தருடைய ஆட்களுக்கெல்லாம் வந்து இதை பயன்படுத்திடாதீங்க. போட்டுட்டு ரெண்டு கையால் நெருப்பில் போட்டிங்க அப்படின்னா இது மாதிரி சந்தர்ப்பத்தில் ஒரு மூணு முறை ஒம்பது தடவை வரைக்கும் செய்தீங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை கணக்கு வந்துடும். ஏதோ ஒரு வகையில் ஒரு நட்பை திரும்பியும் புதுப்பிச்சுக்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். இதை வந்து யாருமே தவறாக பயன்படுத்துறது சிறப்புடையதாக இருக்கும், பாவத்தில் சேர்ந்துடும். முருங்கைக்காய், இந்த முருங்கைக்காயை தர்மம் செய்தால், தானமாக யாருக்காவது கொடுக்குறோம், தர்மமாக செய்தால் நமக்கு வந்து கை கால் வலி எடுத்து விட்டுடும். அதே மாதிரி முருங்கைக்காயை திருடினால், முருங்கைக்காவை நம்ம எங்கேயாவது போகும்போது வரும்போது எங்கேயாவது இதுலேருந்து திருடிட்டோம், ஒரு கடையிலேருந்து எடுத்துட்டோம், தெரியாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய தேக தரித்திரம், கை கால் வலிக்கு தரித்திரமாக மாறிடும் அது. நீங்கள் இந்த கை கால் வலி போகணும் அப்படின்னா முருங்கைக்காயை தர்மமாக தானமாக யாருக்கு கொடுத்தாலும் நமக்கு அந்த கை கால் வலி சம்பந்தமான விஷயங்கள் போகும். அதே மாதிரி மட்டை தேங்காய், இந்த தேங்காயை தர்மமாக கொடுத்தால் தலை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். தலைவலி, தலைக்குள்ளே இருக்கிறது, மூளை சம்பந்தப்பட்டது, இது இங்கே என்னெல்லாம் இருக்குதோ அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அதை தானமாக கொடுக்கணும். ஆனால் அது எப்போவுமே ஒன்றா கொடுக்கக்கூடாது. மட்டை தேங்காய் எங்கே கொடுத்தாலும் ஒன்று கொடுக்கக்கூடாது, குறைஞ்சது மூணு தான் தானமாக கொடுக்கணும்.
கொட்டாங்குச்சி அவசியம். எந்த பகுதி அவசியம்னா இந்த கண்ணு இருக்கும் பாருங்க, அந்த பகுதி அவசியம். அந்த பகுதியை எடுத்து வச்சுக்கோங்க. முடிகள் அந்த நார்கள்லாம் சுத்தமாக இருக்கக்கூடாது, அத்தனையும் தேய்ச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த பகுதியை நல்லா ஒரு மழை மழைன்னு வச்சுங்க, தயார் பண்ணிவிடுங்க. கிரைண்டிங் கிரைண்டிங் பண்ணி ஏதாவது ஒன்று சரி பண்ணி அழகாக ஒரு கிண்ணம் மாதிரி தயார் பண்ணிக்கங்க அதை. இப்போ நமக்கு அது தயார். அதை நிற்க வைக்கிறதுக்கு இப்போ நமக்கு அடுத்தது வேணும். என்ன வேணும் அப்படின்னா, நல்ல சுத்தமான களிமண் விளக்கெண்ணெயை பயன்படுத்தி நடுப்புற மட்டும்தான் எரியணும். அதில் வச்சு பஞ்சுத்திரி போட்டுக்கிட்டு உள்ளே வச்சுருங்க, தயார் பண்ணி உள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த விளக்கை கொண்டு வந்து வீட்டோடைய மையப்பகுதி ஹாலில் ஏதாவது ஒரு பக்கத்தில் இந்த விளக்கை ஏற்றிட்டு வாங்க. இதை தயார் பண்ணி இதை தொடர்ந்து விளக்கேற்றிட்டு வாங்க. இப்படி விளக்கேற்றிட்டு வந்தால் வாஸ்து சம்பந்தமான குறைபாடு தீரும். ஏலக்காவை எடுத்து பிரிச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதை விதையாக இருக்கும். அது அந்த விதையை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு சேமிச்சணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேமிச்சுக்குங்க. சேமித்து அதை சங்கல்பம்னு சொல்லுவோம் பாருங்க. நம்ம சாமிக்கிட்டலாம் சங்கல்பம் பண்ணுவோம் பாருங்க. சாமி கும்பிட தான் எல்லாருக்கும் தெரியும், சங்கல்பம் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. கையில் இப்படி வச்சுக்கிங்க, இடது கையில் வச்சு வலது கையை வச்சு மூடிக்கணும். நீங்கள் எது நான் சொல்கிறது அந்த விதையை வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை. இப்போ கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா, மனைவி வந்து வேண்டான்னா கணவன் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பையும் இதையும் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். விரும்பியவர்களாக விரும்பியவர்களாக இருந்தால் விரும்பியவர்கள் வேண்டிக்கலாம். இப்படி பண்ணிட்டு அதை எடுத்து ஒரு பேப்பரில் மடிச்சுக்கணும். அந்த பேப்பர் எப்படி இருக்கணும், ஒரு வெள்ளை காகிதமாக இருக்கணும். துணியும் வேண்டாம், நியூஸ் பேப்பராகவும் வேண்டாம், வெள்ளை காகிதமாக இருக்கணும். காகிதத்தில் மடித்து நமக்கு த தலைகாணி கீழே பெட்டுக்கு கீழே வச்சுடுங்க. அது ஒரு அன்பை பெருக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். அது குடம் புளின்னு கேளுங்க, அது தனியாக வித்தியாசமாக இருக்கும். அந்த புளியே வித்தியாசமாக இருக்கும். தேவைக்குன்னா உதாரணம் வந்து ஒரு ஒரு கால் கிலோ இருக்கட்டும். கல் உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு புடி கல் உப்பு போட்டு பிசைஞ்சிங்கன்னா அது புளியும் இந்த கல் உப்பும் ஒன்று ரெண்டுமா கலந்துரும். அது அந்த குழம்புக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள், அந்த மஞ்சளை ஒரு மூணு மஞ்சள் அதோடு சேர்த்து நல்லா உள்ளே வச்சு அப்படி முறுக்கி உருண்டையாக தயார் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு நீல கலர் துணி, நீல கலர்னால் கொஞ்சம் டார்க் நீலம், அதை ஒரு கருநீலம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி துணி எடுத்துங்க. அதில் இதை வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. நம்ம வீட்டு வாசலில் கடை வாசலில் ஒரு எலுமிச்சம்பழம் கட்ட மாட்டோம், அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இதை வச்சு மூட்டையாக கட்டிட்டு கடை வாசலில் கட்டி தொங்க விட்டுடுங்க. இது வந்து எப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை மாற்றணும். இது தொங்க விட்டுட்டோம் இனிமேல் அவ்வளோதான்லாம் நினைக்கக்கூடாது. மூணு மாதம் கழித்து அதை எடுத்தும் போய் ஏதாவது தண்ணியில் போட்டுட்டு அடுத்தது ஒன்று செய்யலாம். ஒன்றும் எதுவுமே பெரிய விலை உள்ள பொருள் கிடையாது.